வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. தத்துவம் நம்பர் ஒன், விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. நம்பர் ரெண்டு, துரோகத்தால் விழுந்தவர்கள் வாழ்வில் ஏராளம். துரோகம் செய்துவிட்டு இன்று வரை ஒருவர் கூட நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. நம்ம வந்து துரோகம் செய்வது நமக்கு வந்து துரோகம் செய்வது நமக்கு நாமே செய்வதாக அர்த்தம். இன்று அடுத்தவருக்கு செய்கிறோம், நாளை அதுவே நமக்கு ந அடுத்தவரால் நமக்கு ஒருவர் செய்யப்படும். இந்த துரோகத்தின் வலி எப்படி தெரியுமா? ஒரு மனிதன் மரண வலியை கூட தாங்கிடலாம், ஆனால் துரோகத்தினால் தாங்குகிற வலியை ஒரு மனிதன் யாராலும் தாங்க முடியாது. என்றால் அவங்களுடைய தேவைக்கோ நம்பிக்கைக்கு தான் யாருமே நம்புவாங்க. நம்ம துரோகம் செய்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பாவத்தை காசி போனாலும் தீர்க்க முடியாது. அதனால் யாரையுமே யாரும் ஏமாற்றாதீங்க. இருக்கிற வரைக்கும் எல்லாருமே நல்லா ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழுவோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனித நேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.